இது திருமலையில் நடந்த ஒரு நிஜக்கதை. 1979இல் ஒரு முறை திருமலையில் மழை பெய்யாததால் கோவிலை மூடி வைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போது கோவிலின் பிரதான அர்ச்சகர், நாம் வருண பகவானுக்கு பூஜை செய்தால் மட்டுமே நமக்கு தீர்வு கிடைக்கும் என்று கூறினார். இதனால் கோவிலில் வருண பகவானுக்கு மந்திரம் சொல்ல ஒரு நல்ல நேரம் நிர்ணயிக்கப்பட்டது. இந்த பூஜையை நடத்துவதற்காக சிறந்த பண்டிதர்கள் அழைக்கப்பட்டனர். ஆனால் அந்த பண்டிதர்கள் அன்று அங்கு வர முடியவில்லை. இதனால் கோவில் பிரதான அர்ச்சகருக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. Venketeswara சுவாமியை பார்த்து கும்பிட்டு இதற்கு ஒரு தீர்வாக ஒரு சைகை தருமாறு கேட்டார். அன்றிரவு திருமலையில் அனைவரும் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென்று எல்லா மணிகளும் தானாகவே ஒலிக்கத் தொடங்கின. கோவிலின் அர்ச்சகர்கள் அதை சுவாமியின் சைகையாக கருதி வருண பகவானுக்கு மந்திரம் சொல்லத் தொடங்கினர். அவர்கள் 3 நாட்களாக இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தனர். ஆனால் ஒரு சொட்டு மழை கூட பெய்யவில்லை. இதனால் அவர்கள் மனம் தளர்ந்து இந்த மந்திரத்தை நிறுத்திவிட்டனர். அனைவரும் இதை நிறுத்திவிட்டு அவரவர் வீடுகளுக்கு சென்ற போது மேகங்கள் இல்லாத போதும் திருமலையில் பலத்த மழை பெய்தது. இது வெங்கடேஸ்வரரின் திருவிளையாடல் என்று நம்புபவர்கள் ஓம் நமோ நாராயணாய என்று காமெண்ட்ல சொல்லுங்கள்.